வணக்கம் நண்பர்களே. இப்போது கொஞ்ச காலமாக, அதாவது ஒரு 2000க்கு அப்புறம் வந்து நம்ம எந்த நியூஸ் சேனல் ஓப்பன் பண்ணாலும் அட்லீஸ்ட் ஒரு நாளையில் ஒரு தடவையாவது நம்ம காதில் இது விழாமல் போகாது. குளோபல் வார்மிங் எங்கே பார்த்தாலும் குளோபல் வார்மிங் ரொம்ப அதிகமாக இருக்குது, இதனால் வந்து பேராபத்து இருக்குது அப்படின்னு சொல்லி அதிகமாக நம்ம இப்போது நியூஸ் சேனலில் நம்ம கேட்டுட்ருக்கோம். இந்த குளோபல் வார்மிங்னால பனி பிரதேசமான கிரீன்லாண்டு, ஐஸ்லாண்டு, டோட்டல் ஆர்டிக் ஓஷனில் உள்ள எல்லா பனி பிரதேசமும் வேகமாக உருகிட்டு இருக்கிறதா இப்போது நம்ம இந்த 2000க்கு அப்புறம் வந்து நிறைய நியூஸில் வந்து நம்ம வந்து கேள்விப்பட்டுட்ருக்கோம். இப்போ ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி அண்டார்டிக் ஓஷனில் ஒரு பெரிய பனி தீவானது அதோட நிலையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நகர ஆரம்பிச்சிருக்கதா சொன்னாங்க. இதெல்லாம் காரணம் என்னென்னா, குளோபல் வார்மிங்னால அதனுடைய அடித்தளம் வந்து ரொம்ப வீக்காகி அது வந்து அப்படியே தனியாக இப்போது நகண்டு வர்றதா வந்து 3 வருஷத்துக்கு முன்னாடி இந்த செய்திகள் வந்து பரவலாக பேசப்பட்டுச்சு. இப்போ 3 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ அது வந்து கம்ப்ளீட்டாக அழியும் தருவாயில் இருக்குது. அதுக்கு சயின்டிஸ்ட்லாம் வச்ச பெயர் வந்து A23a. இன்றைக்கி இந்த A23a பனி தீவானது நகண்டுக்கிட்டு இருக்குன்னா அது கரண்ட்டாக எந்த இடத்துல இருக்குது, அதே மாதிரி இது அழிஞ்சதுன்னா இதனால் மக்களுக்கு என்ன ஆபத்து வரப்போகுது. இன்றைக்கி இந்த அண்டார்டிகா, கிரீன்லாண்டு, ஐஸ்லாண்டு இந்த பனிப்பிரதேசம் ஃபுல்லாக கரண்ட் சுச்சுவேஷன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் இதனுடைய கான்ட்ரிபியூஷன் என்ன அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். இது இப்போ முழுமையாக அழிஞ்சதுன்னா இதனால் நமக்கு வரப்போகும் தீமைகளை பற்றியும் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நாம் இந்த டாப்பிக்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். பனி பிரதேசத்தின் அழிவும் மனித குலத்துக்கு வரப்போகும் பேராபத்தும். A23a அப்படின்னு நான் உங்களுக்கு ஒரு பனித்தீவை பற்றி சொல்லியிருந்தேன். இந்த பனித்தீவு எப்படி உருவாச்சு அப்படிங்கிறத பார்ப்போம். 1986ஆம் ஆண்டு வந்து இது வந்து அண்டார்டிக் ஓஷன்லேருந்து தனியாக பிரிஞ்சுது. தனியாக அங்கேருந்து பிரிஞ்சு அங்கேருந்து நகர்ந்து வந்து வெடல் சீல வந்து இது வந்து தரை தட்டி அங்கே தான் 1986லேருந்து 2020 வரைக்கும் அது அங்கேயே ஸ்டேபிளாக நின்றுச்சு. எதுக்கு இது வெறும் பனிப்பாறை தானே, எதுக்கு நம்ம இதை பற்றி ரொம்ப இதாக பேசுகிறோம், எதுக்கு இவ்வளோ சயின்டிஸ்ட் வந்து இதை வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணிகிட்ருக்காங்கன்னா, இதனுடைய அளவை பற்றி நான் சொல்கிறேன். இது வந்து 2 மடங்கு லண்டனோட பெருசு, 3 மடங்கு நியூயார்க்கோட பெருசு. சென்னையை கம்பேர் பண்ணும்போது சென்னையை விட இது 4 மடங்கு பெருசு. அப்போ எவ்வளோ பெருசுன்னு நீங்கள் பார்த்துக்கோங்க. கிட்டத்தட்ட 4000 சதுர கிலோமீட்டர் அளவு இதனுடைய நீளம் இருக்குது. அதே மாதிரி டோட்டலாக இது வந்து கிலோமீட்டர் வைஸ் பார்த்தா இது வந்து 65 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் இவங்க வந்து இதனுடைய அளவையும் சரி இதனுடைய சைஸையும் சரி முழுமையாக எந்த சயின்டிஸ்ட்டும் இது வரைக்கும் இன்னும் இதை கண்டுபிடிக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் இதை வந்து ரொம்ப கவனமாக பார்த்துட்ருக்காங்க. ஏன் அப்படின்னா இது அண்டார்டிகாவிலேருந்து பிரிஞ்சு வந்து இங்கே நின்று இது ஒரு பெரிய பனி தீவாகவே மாறிடுச்சு. இந்த இதில் வந்து நிறையா உயிரினங்கள் வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்குது.
இந்த பனித்தீவு வந்து பார்த்திங்கன்னா 2020 வந்து லைட்டாக மூவ் ஆனதாக வந்து ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. இப்போ 2023 குளோபல் வார்மிங்னால அதனுடைய அடித்தளம் ஃபுல்லாக வீக்காகி எல்லாம் உருகி இப்போ அது வந்து முழுமையாக நகர ஆரம்பிச்சிருக்கிறதாகவும் இது வந்து சவுத் அட்லாண்டிக்கை நோக்கி இப்போ நகர்ந்து கொண்டிருப்பதாகவும் ஆராய்ச்சியாளர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த பனித்தீவுக்கு மேலே ஒரு சோவியத் ரிசர்ச் சென்டர் இருக்குது. இந்த சோவியத் ரிசர்ச் சென்டர் பேர் வந்து துர்னயா 1. இப்போ இந்த 2024 இந்த பனித்தீவானது ஆல்மோஸ்ட் இன்னும் கொஞ்சம் மாதத்துல எல்லாம் அழிஞ்சிருன்றாங்க. இது வந்து இப்போ வந்து அண்டார்டிக் முனையிலிருந்து வடகிழக்கே, அதாவது நார்த் ஈஸ்டில் வந்து ஒரு 200 கிலோமீட்டர் தொலைவில் சவுத் ஆர்கனிக் தீவுகளுக்கு அருகில் உள்ள 60th parallel என்ற இடத்தை ஒட்டி பாதையில் இது வந்து பயணித்து கொண்டிருக்கிறது. ஆல்ரெடி இது வந்து உடைய ஆரம்பிச்சிருச்சு. இது இப்போ நம்ம நிறைய நியூஸில் நம்ம இப்போ பார்க்கலாம். A23a அப்படின்னு போட்டிங்கன்னாலே இதுதான் வரும். பாருங்கள், அது எப்படி உடஞ்சி விழுற எல்லா வீடியோவும் இப்போ நமக்கு யூடியூப்பில் வந்துட்டுருக்கு பாருங்கள். இன்னும் அடுத்த இதே மாதிரி ஆர்டிக் ஓஷன்லேருந்து லார்சன் C A68 அப்படிங்கிற ஒரு பெரிய பனிப்பாறையானது தனியாக உடஞ்சி வர்ற நிலமையில இருக்குது. இது வந்து சென்னையோட 97 மடங்கு பெருசு. இந்த ஆர்டிக் கடல் பனி அடுக்குகள் வந்து உலகத்தின் வெப்பத்தை பெரிதும் கட்டுப்படுத்த உதவுகின்றன. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து சூரிய வெப்பம் வந்து 100% நம்ம எர்த்துக்கு வருதுன்னா அதில் வந்து 80% வந்து இந்த பனி அடுக்குகள் தான் திரும்ப ரிஃப்ளெக்ட் பண்ணி திரும்ப ரிட்டன் அனுப்புது. 20% தான் நம்ம எர்த்தில் வந்து விழுது. இந்த பனி அடுக்குகள்லாம் மொத்தமாக கரையும் போது என்ன ஆகும்னா சூரிய வெப்பம் நேரடியாக கடலில் விழுது. இதனால் வந்து என்னென்னா 90% சூரிய ஒளியானது கடலால் உள்வாங்கப்படுகிறது. இதனால் என்னென்னா மொத்த கடலுமே உங்களுக்கு சூடாகுது. இதனால் வந்து குளோபல் வார்மிங் இன்னும் அதிகமாகுது. இதை வந்து இங்கிலீஷில் வந்து அல்பிடோ எஃபெக்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. அல்பிடோ எஃபெக்ட்னா சிம்பிளாக புரியுற மாதிரி சொல்லணும்னா, திக்கான சர்ஃபேஸ் வந்து என்றைக்குமே ஒரு இதை வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணும். அதே இது லைட்டான சர்ஃபேஸ் வந்து அதை வந்து அப்சர்வ் பண்ணும். இப்போ திக்கான பனி பாறைகள் வந்து வர்ற சூரிய வெப்பத்தை வந்து அப்படியே ரிஃப்ளெக்ட் பண்ணி திரும்ப ரிட்டர்ன் அனுப்பிடும். ஆனால் அதே இது பனிப்பாறைகள்லாம் உருகும்போது எல்லாமே தண்ணியாக மாறி எல்லாம் கடலாக இதாகும்போது, கடலில் கலக்கும்போது வர்ற வெப்பமெல்லாம் தண்ணியினால் 90%லேருந்து 100% வரைக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல் அப்சர்வ் பண்ணும். இதனால் வந்து இந்த உலகமே வந்து கம்ப்ளீட்டாக வந்து வெப்பமயம் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து ஒரு சீசன் படி தான் அங்கேயுமே வந்து எல்லாமே வந்து செயல்படும். பார்த்திங்கன்னா மார்ச்சில் வந்து பார்த்திங்கன்னா ஹெவி ஃப்ரீஸாக இருக்கும். செப்டம்பர்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் ஐஸ்லாம் வந்து உருகிய நிலையில் தான் இருக்கும். இந்த கால இடைநிலையில் தான் இந்த விஷயங்கள்லாம் நடந்துகிட்ருக்கும். ஆனால் இவ்வளோ இதுலேயும் பார்த்திங்கன்னா நார்த் அட்லாண்டிக்கும் நார்த் பசிபிக்கையும் ஒன்று சேர்ப்பதற்காக நிறையா கண்ட்ரிகள் வந்து அந்த சைடில் இருக்கிறவங்க எல்லாம் தீவிரமாக வேலை பார்த்துட்ருக்கானுங்க. ஏன் அப்படின்னா இது வந்து கப்பல் வர்த்தகத்தை வந்து எப்படியாச்சும் நம்ம வந்து டெவலப் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக எப்படியாவது அந்த ஐஸ் கட்டி எல்லாத்தையும் காலி பண்ணிவிட்டு அந்த வழியாக நம்ம வந்து கப்பல் போக்குவரத்தை நம்ம வந்து டெவலப் பண்ணணுன்னு நிறையா நாடுகள் வந்து அதை வந்து ரொம்ப முனைப்பாக பண்ணிகிட்ருக்காங்க. ஆராய்ச்சியாளர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒருவேளை அந்த இடத்துல கப்பல் வர்த்தகம் வர்றதுக்கு வாய்ப்பு இருந்துச்சுன்னா இதில் வந்து கிட்டத்தட்ட பாதி ஐஸ் கட்டிகள் அழிஞ்சதுனா தான் அந்த வாய்ப்பு வந்து வரும். அப்படியே அந்த வாய்ப்பு வந்தாலும் மீதி அழியிறதுக்கு ரொம்ப நாள் ஆகாது, ரொம்ப சீக்கிரமாக அங்கே இருக்கிற ஐஸ் கட்டி எல்லாமே அழிஞ்சிருன்றாங்க. ஏன்னா இப்போ இங்கே சென்னையிலலாம் இடையில ஒரு பெரிய கப்பல் வந்து கிராஷ் ஆகி ஃபுல்லாக ஆயில் ஆச்சு. அதை மாதிரி ஒரு கிராஷ் அங்கே நடந்தாலும் மொத்த ஐஸ் கட்டியும் தடம் தெரியாமல் போயிடும் அப்படின்னு வந்து ஆராய்ச்சியாளர்கள் மிகவும் வேதனைப்படுகின்றனர். இப்போ இந்த ஆர்டிக் ஓஷனுடைய கரண்ட் சுச்சுவேஷன் என்னென்னா, 90களில் உருகின பனியை விட 6 மடங்கு அதிகமாக இப்போ பனி வந்து உருகிட்டு இருக்கிறதா வந்து சயின்டிஸ்ட்லாம் வந்து சொல்கிறாங்க. குளோபல் வார்மிங் வந்து ரொம்ப அதிகமாகிட்டே வர்றதுனால 1992லேருந்து 2017 வரைக்கும் இது வரைக்கும் 6.4 ட்ரில்லியன் டன் பனி வந்து உருகி காணாமல் போயிருக்கு. இதனால் வந்து பார்த்திங்கன்னா கடல் மட்டம் வந்து 17.8 மில்லிமீட்டர் அளவு கூடியிருக்கு அப்படின்னு சொல்லி ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா 2100ஆம் ஆண்டில் வந்து கடலோட மட்டம் வந்து 53 சென்டிமீட்டர் கூடுன்னு சொல்லி சயின்டிஸ்ட்லாம் வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ போகிற போக்க பார்த்தா 53 சென்டிமீட்டர்லேருந்து இன்னும் ஒரு 17 சென்டிமீட்டர் எக்ஸ்ட்ராவாக வந்து கடலுடைய அளவு வந்து 2100ல் வந்து கூடியிருக்கும் அப்படின்னு வந்து ஆராய்ச்சியாளர்கள்லாம் சொல்கிறாங்க. இப்போ கரண்ட்டாக வந்து ரொம்ப வெப்பமான கடல் நீர் வந்து இந்த ஐஸ் கட்டியெல்லாம் வந்து தொடர்றதுனால ரொம்ப வேகமாக வந்து ஐஸ் கட்டியெல்லாம் உருகிட்டு இருக்கிறதா வந்து ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. அண்டார்டிகாவாவது கொஞ்சம் உள்ளே இருக்குது, ஆனால் ஐஸ்லாண்டு க்ரீன்லாண்ட்லாம் ஃப்ரண்ட்டில் இருக்கிறதுனால இது வந்து கடலோட மேல் பரப்புலையும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வேகமாக உருகிட்டு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா ஏர்லேயும் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ரொம்ப வெப்பமான காற்று வீசுறதுனால மேலேயும் வேகமாக உருகிட்டு இருக்குது, அதே மாதிரி கீழேயும் அதிகமாக இந்த க்ரீன்லாண்டு ஐஸ்லாண்ட்லாம் உருகிட்டு இருக்கதா வந்து ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட 90ஸ்க்கு முன்னாடிலாம் வந்து பார்த்திங்கன்னா ஐஸ் கட்டி வந்து 81 டன் மில்லியன் வந்து நார்மலாக உருகிட்டு இருந்திருக்கு. ஆனால் இப்போ 2010க்கு அப்புறம் வருஷத்துக்கு பார்த்திங்கன்னா 470 டன் மில்லியன் ஐஸ் கட்டி வந்து உருகுது. கிட்டத்தட்ட 81 டன் மில்லியன் எங்கே இருக்குது, இப்போது வருஷத்துக்கு 470 டன் மில்லியன் ஐஸ் உருகிறது எங்கே இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. கிட்டத்தட்ட 2100ஆம் வருடம் வந்து ஒரு 40 கோடி மக்களோட உயிருக்கு பெரிய ஆபத்து ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா ஆல்மோஸ்ட் வந்து கடலோட மட்டம் எல்லாம் ரொம்ப பெரிய அளவில் அதிகரித்து கடல் ஓரத்தில் இருக்கிற எல்லா மாநிலமும் ஆல்மோஸ்ட் தண்ணிக்குள்ளே போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆராய்ச்சியாளர்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, அடுத்த 10 வருஷத்தில் பனிக்கரடிகள் சுத்தமாக இல்லாமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் இப்போவே ஸ்டார்ட் ஆயிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த 20 வருஷத்தில் பெண் குயினாக இருந்தாலும் சரி, அங்கே வாழ்கிற சீலாக இருந்தாலும் சரி, எதுவுமே இல்லாமல் போகக்கூடிய வாய்ப்புகள் வரப்போகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த குளோபல் வார்மிங்க்காக இப்போ நம்மளால் என்ன கான்ட்ரிபியூட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி நான் நிறையா இன்டர்நெட்லேயும் சரி நிறைய இடத்துலையும் நானும் கொஞ்சம் அப்படி தேடி பார்க்கும்போது எல்லா ஆராய்ச்சியாளர்களும் சரி எல்லா பெரியவங்களும் என்ன சொல்கிறாங்கன்னா, நீ உனக்குன்னு ஒரு சில மரங்களை வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு மரத்தை வச்சு அதை பாதுகாத்து அதை பெருசாக வளர்த்து அதை பெருசாக வளர்கிற வரைக்கும் நீ அதை வந்து கான்ட்ரிபியூட் பண்ணி அதை நீ ரொம்ப பாதுகாப்பாக வளர்த்தேன்னா அதுதான் நீ பண்ணுற கான்ட்ரிபியூட் அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொல்கிறாங்க. அதே மாதிரி இப்போ நம்மளும் வந்து இப்போ நம்ம வீடை சுற்றி இடமே இருக்காது, இடித்து பிடிச்சி எல்லாத்தையும் கட்டி எல்லாம் வாடகைக்கு விட்டு அதில் ஒரு 4 ஏசி 4 காரு எல்லாம் வச்சுருக்கோம். எல்லாம் அத்தியாவசியம் ஆகி போச்சு. ஆனாலும் ஒரு பொது இடத்துல நம்ம ஒரு மரத்தை வச்சு அதை பாதுகாத்து அதை பெருசாக வளர்த்தோம்னா அதுதான் நம்ம பண்ணுற கான்ட்ரிபியூட் இதுக்கு. இது வரைக்கும் இந்த பதிவை ரொம்ப பொறுமையாக கேட்டதுக்கும் பார்த்ததுக்கும் ரொம்ப நன்றி. உங்களுடைய ஆதரவுக்கு நன்றி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.